ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு வடை தான் செஞ்சுருக்கோம். கருப்பு உளுந்தில் தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட ஆயிலே இல்லாமல் பன்னு மாதிரி செஞ்சுருக்கோம் பாருங்கள். உள்ளே அப்படியே நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும். ஆயில் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும் இந்த வடை. வாங்க நம்ம எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வடை செய்கிறதுக்கு இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். வீட்டிலேயே உடைச்ச உளுந்து, வயலில் விளைஞ்ச உளுந்து, நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு ஒரு 2 கழுவு கழுவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஊறினாலே போதும். நான் வந்துட்டு பாதி அளவு தான் எப்போதும் தோல் நீக்குவேன், ஃபுல்லாக தோல் எடுக்க மாட்டேன். பாதி கொஞ்சம் தோல் இருக்கும்போதே நான் வடைக்கு வந்து அரைச்சிருவேன். இப்போ அது மாதிரி தான் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் உப்பு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது மிளகும் ஜீரகமும் இந்த பொடி முழுசாக போட்டோன்னாக்கா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் பொடியாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கோம். போட்டு நல்லா கொஞ்சம் உப்பெல்லாம் கரெக்டாக சேர்கிற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த மாவு அரைக்கிறதுக்கு முக்கியமான டிப்ஸு சொல்ல போகிறேன். அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாத மாதிரி இருக்கும். இதில் என்னன்னாக்கா நம்ம அரைக்கும்போது ஐஸ் க்யூப்பை போட்டு அரைச்சோன்னாக்கா தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாமல், நார்மல் வாட்டர் ஊற்றாமல் ஐஸ் க்யூப்பை போட்டு அரைச்சோன்னாக்கா இந்த மாதிரி குண்டு குண்டாக வரும் வடை. இன்னொரு விஷயம், வடையில் வந்துட்டு கொஞ்சம் கூட ஆயிலே இருக்காது. இதுதான் அந்த டிப்ஸு. நீங்கள் ஒரு வேளை அரைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா, அரைச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் அல்லது 20 நிமிஷம் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாக்கா, ஃப்ரீசரில் வைக்க வேணாம், கீழே நம்ம நார்மல் இதிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம வடையை தட்டி போட்டுடலாம். வெளியில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டெல்லாம் சுடணும்னு அவசியம் இல்லை. அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி அரைக்கும் போதே போட்டிங்கனாக்கா கொஞ்சம் ஐஸ் க்யூப் ஒரு 4 க்யூப்பு போட்டு அரைச்சிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். வடை கிறிஸ்பியாக வரும், கொஞ்சம் கூட ஆயிலே குடிக்காது. பாருங்கள் வடை எப்படி குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள், பண்ணு மாதிரி. வடையாக பண்ணானே தெரியல, அந்தளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு இது மாதிரி பசங்களை ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளே சுற்றி சுற்றி வருவாங்க. அம்மா ஏதாவது டிஃப்ரென்ஸாக செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்பாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வடை எப்போதுமே இந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் கூட ஆயிலே இல்லாமல் இந்த மாதிரி தான் நான் சுடுவேன். பசங்களுக்கு நிறையா கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 2 வடைக்கு மேலே சாப்பிட்றது அதிகம்தான் நமக்கு. அதுதான் நல்லது. போனுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பசங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து இது மாதிரி உளுந்தில் கலந்த களி எல்லாமே இது மாதிரி கொடுத்தோன்னாக்கா அவங்க எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப வலுவாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து நல்லா வலு பெற்று இருப்பாங்க பிள்ளைங்க.
நம்ம கூழ் களி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பசங்களுக்கு இந்த மாதிரி வடையெல்லாம் கொடுத்தோன்னாக்கா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட ஆயிலே இல்லை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் வடை. Thank you friends. Video பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.